Hi everyone, coming back to my channel We Learn Together. Today I'm going to teach Tamil Malar. இதில் நம்ம மெய்யெழுத்துக்கள், இந்த மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இஷு, இள்ளு, இர்ரு, இன்னு. இதுதான் பதினெட்டு எழுத்துக்கள். இதுல வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம பார்க்கலாமா? இதுல என்னென்ன வேர்ட்ஸ் வருது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாமா? வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, மெய் எழுத்துக்கள். இக்கு கொக்கு, இக்கு கொக்கு. இங்கு சிங்கம், இங்கு சிங்கம். இக்கு கொக்கு, இக்கு கொக்கு. இங்கு சிங்கம், இங்கு சிங்கம். இச்சு தச்சர், இச்சு தச்சர், இச்சு தச்சர். இஞ்சு ஊஞ்சல், இஞ்சு ஊஞ்சல், இஞ்சு ஊஞ்சல். இட்டு பட்டம், இட்டு பட்டம், இட்டு பட்டம். இன்னு கண்ணு, இன்னு கண், இன்னு கண், இன்னு கண். இத்து நத்தை, இத்து நத்தை. இன்னு ஆந்தை, இன்னு ஆந்தை, இன்னு ஆந்தை. இப்பு சீப்பு, இப்பு சீப்பு, இப்பு சீப்பு. இம்மு பம்பரம், இம்மு பம்பரம், இம்மு பம்பரம். ஈயு நாய், ஈ நாய், ஈயு நாய். இரு கார், இரு கார், இரு கார். இல்லு மயில், இல்லு மயில், இல்லு மயில். இவ்வு செவ்வந்தி, இவ்வு செவ்வந்தி, இவ்வு செவ்வந்தி. இஷு தாஷ்பால், இஷு தாஷ்பால், இஷு தாஷ்பால். இள்ளு ஆப்பிள், இல்லு ஆப்பிள், இள்ளு ஆப்பிள். இரு வெற்றிலை, இரு வெற்றிலை, இரு வெற்றிலை.
இன்னு மான், இன்னு மான், இன்னு மான், இன்னு மான். இப்போ புரிஞ்சதா ஃப்ரெண்ட்ஸ் மெய்யெழுத்துக்கள்னா என்னன்னு சொல்லிட்டு? மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, அது என்னென்னங்கிறது ஒன்று ஒன்றா இங்கே பார்த்தோம். ஏதாவது உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட்ல கேளுங்க. நல்லா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.